அயோத்தியில் உள்ள பகவான் ஸ்ரீராமர் கோவிலுக்கு வாரத்தின் முதல் வேலை நாளான இன்றும் கூட காலை முதலே பக்தர்கள் வந்த வண்ணம் உள்ளனர். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தி ராமர் கோவிலில் குழந்தை ராமர் பிரதிஷ்டை விழா ஜனவரி 22ஆம் தேதி நடைபெற்றது. பாரத பிரதமர் மோடி பூஜைகள் செய்து குழந்தை ராமர் சிலையை பிரதிஷ்டை செய்து வைத்தார். கோவில் கும்பாபிஷேகம் நிறைவடைந்ததை தொடர்ந்து மறுநாள் முதல் பொதுமக்கள் தரிசனத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் இருந்து ஏராளமான பக்தர்கள் அயோத்தியை நோக்கி படையெடுக்க தொடங்கினர். முன்னதாக நாள்தோறும் காலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரை பக்தர்கள் ராமர் கோவில் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட்டிருந்தனர். ஆனால் தற்போது ராமர் கோவிலின் தரிசனம் நேரம் மாற்றியமைக்கப்பட்டு நாள்தோறும் பிற்பகல் 12:30 மணி முதல் 1:30 மணி வரை 1 மணி நேரம் கோவில் நடை அடைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து ராமர் கோவில் பக்தர்களின் வருகை அதிகரித்துள்ளது. வாரத்தின் முதல் வேலை நாளான இன்றும் கூட காலை முதலே பக்தர்கள் பகவான் ஸ்ரீராமரை தரிசிக்க வந்த வண்ணம் உள்ளனர்.